இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு தகவல் தான். என்ன அப்படின்னா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே சரி, ஒவ்வொரு சிறப்பான ஒரு மரங்கள் நமக்கு வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாத சக்தி வாய்ந்த ஆன்மீக சக்தி நிறைந்த மரத்தை நம்ம வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் ஆகட்டும், துன்பங்கள் ஆகட்டும், எல்லாத்துல இருந்தும் வந்து நம்மளால் விடுபட முடியும். அப்படிப்பட்ட பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கு ஏற்ற மரங்களை பற்றி தான் ஒவ்வொரு ராசியாக வந்து தனித்தனியாக இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாகவே மரங்களை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது பல வகையான நன்மைகளை நமக்கு தரும். ஒவ்வொரு மரத்துக்குமே வந்து தனித்தனியாக அதனுடைய குணங்களாகட்டும், ஒரு மருத்துவ நன்மைகளாகட்டும், இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எந்த மரத்தை நம்ம வந்து மனதார வந்து வேண்டிக்கிறோமோ அந்த மரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகளாகட்டும், அதன் வழியாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்த சக்தி நமக்கு கட்டாயம் வந்து கிடைக்கும். முன்ன இருந்த முன்னோர்கள் பார்த்திங்கன்னா மரங்களை தான் தெய்வம்.